வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம Roja's Gallery தீபாவளிக்கு ஸ்பெஷலாக தீபாவளி இன்னைக்கு செய்கிற பலகாரம் தாங்க செய்ய போகிறோம். பச்சைப்பயிறு வச்சு சுழியமும் உளுந்த வடையும் தான். நல்லா புசு புசுன்னு வரும். எல்லாருமே செய்கிறது தான், இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரிக்கோட சொல்லி நம்ம இன்னைக்கு நம்ம Roja's Gallery செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம உளுந்த வடை தாங்க செய்ய போகிறோம். உளுந்தை வந்து நல்லா ஊற வச்சுட்டு கழுவி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் பச்சை பச்சரிசி, அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்து எல்லாத்தையும் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது உளுந்தோட நல்லா பொசு பொசுன்னு வரும். அதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பச்சரிசியை சேர்த்து கொஞ்சம் நைஸாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ பச்சரிசி அரைச்சாச்சுங்க. அடுத்ததாக உளுந்தை சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்த வடைக்கு ரொம்பவே தண்ணி கம்மியாக சேர்த்து தான் அரைக்கணும். அதோட இந்த ஜவ்வரிசி ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க உளுந்த வடைக்கு. இப்போ உளுந்த வடைக்கு நல்லா உளுந்தெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சுங்க. அதில் நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இப்போ எல்லா
சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் வேணால் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல.
உளுந்த வடைக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக வீணை இருந்தீங்கன்னா மாவு பக்குவம் தெரியலனா மாவு வந்து இந்த மாதிரி தண்ணியில் உருட்டி போட்டோம்னா அப்படியே இருக்கணும்.
பதம். இப்போ அடுத்ததாக இலையில நம்ம வாழை இலையில தட்டிக்கலாங்க உளுந்த வடையை. கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு ஓட்டை போட்டுக்கலாங்க.
எண்ணெய் சட்டி நல்லா காயுங்க, வடையை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மீதம் இருக்கிறதையும் தட்டி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வடையை தட்டி பச்சரிசி வந்து நம்ம சேர்த்து வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க.
நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா உளுந்த வடையை திருப்பி விட்டுக்கலாம்.
உளுந்த வடை நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இலைக்கு மாற்றிக்கலாம்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க உளுந்த வடை. எல்லாருமே அதிகமாக விரும்பி சாப்பிட்றது இந்த உளுந்த வடையை தான்.
அடுத்ததாக செய்யப்படுறது பாசிப்பயிறு சுழியம் தாங்க செய்ய போகிறோம். பச்சை பயிரில் ரொம்பவே ஹெல்த்தியானதாக இருக்கும். நல்லா அவிச்சிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம இதுக்கு வந்து மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. பச்சரிசி ஒரு கால் கப்புனா முக்கால் கப்பு உளுந்து சேர்க்கணும். உளுந்து தான் நிறைய இருக்கணும். இதை நல்லா ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுழியை செய்கிறதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணியாச்சுங்க. இது ஓரமாக ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு நல்லா வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ப இதை உருண்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக வெல்லத்தோட இது தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குவோம். அடுத்ததாக பச்சை பச்சை பயிர் வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நம்ம எத்தனை நாள் வெளியில் வச்சுருந்தாலுமே கெட்டே போகாதுங்க. நல்லா நம்ம வதக்கிறோம்ல.
நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு
இப்போ நல்லா பச்சை பயிர் சுழியத்துக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. உருண்டையாக உருட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நம்ம வதக்கிட்டு செஞ்சதுனால வெளியில் வச்சிருந்தீங்கனாலும் கெட்டே போகுதுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் சட்டி நல்லா காயுதுங்க. நம்ம சுழியத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. நல்லா சுழியத்தை திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா சுழியத்தை திருப்பி விட்டுக்கலாங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நல்லா சுழியத்தை திருப்பி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இலக்கி மாற்றிக்கலாம் சுழியத்தை. நாம் செஞ்ச பச்சை பயிர் சுழியம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இலக்கி மாற்றிக்கலாம்.
இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஜமாயிங்க. செஞ்ச தீபாவளி பலகாரமும் நல்ல வடை ரொம்ப புசு புசுன்னு வந்திருக்குங்க. நல்ல சுழியமும் நல்ல டேஸ்டா இருக்கும். நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்க. எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, பாராட்டுவாங்க. நல்லா செஞ்சிருக்கீங்கன்னு டேஸ்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நம்ம செஞ்ச சுழியமும் வடையும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.